திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கூத்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. பெரிய புராணத்திலே நேற்று திருமலையின் சிறப்புகளை எண்ணி சுந்தரமூர்த்தி நாயனாரினுடைய திரு அவதாரத்தினுடைய நிகழ்வுகளை எல்லாம் குறித்து தற்போது திருநாட்டுச் சிறப்பு என்ற தலைப்பிலே சேக்கிழார் பெருமானுடைய இரண்டாவது பகுதிகளை சிந்திப்போம். முதல்ல ஐயா என்ன சொல்றாருன்னா, அந்த திருநாட்டு சிறப்புனா எந்த நாடுனா சோழ நாடு தான் திருநாடு. அது எப்படிப்பட்டது என்று சொன்னால், இமயத்தினுடைய உச்சியிலே புலிக்கொடியை கொண்டு சென்று நாட்டிய சோழர்கள் ஆட்சி செய்த நாடுதான் இந்த காவிரி நாடு. காவிரி நாடு, நீர் நாடு, புனல் நாடு என்றெல்லாம் கூறக்கூடிய பெருமைமிக்க சோழ நாடு. அது காவிரியினுடைய பெருமையை சொல்கிறாங்க. காவிரி வந்து இமயமலையிலே இருந்து ஆகாய கங்கைன்னு சொல்லக்கூடிய அந்த நீரை அகத்தியர் மாமுனிவர் தன்னுடைய கமண்டலத்திலே எடுத்து கொண்டிருந்து கொங்கு நாடு வழியாக இந்த தமிழகத்தை காவிரியாக செழிக்க வைத்த ஒரு அற்புதமான வரலாறை சொல்லி, எப்படி இருக்கக்கூடிய இந்த காவிரி என்று சொன்னால், மலர்களை எல்லாம் கொணர்ந்து இருபுறம் சிவாலயத்தை வழிபடுதான். அப்போ பெரிய சிவனடியார்ப்பா காவிரின்ற. ஒன்று ரெண்டு கோவில் இல்லை, தென்கரை வடகரை பாடல் பெற்ற தலம் அல்லாத கோவில்கள் ஏராளம். காவிரியுடைய இருபங்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு சிவாலயங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட வளமான காவிரி. இப்போ இந்த இடத்துல ஒரு குறிப்பு என்னன்னு சொன்னால், கங்கை வந்து சுவாமியுடைய ஆணையின் வழியில் வந்தது. சுவாமி வந்து ஆணை கொடுக்குறார். இது மாதிரி ஏழு திலீபன் உள்ளிட்ட பகிரதனுடைய அத்தனை பேருடைய தவத்தின் மூலமாக தான் ஆகாய கங்கை பூமிக்கு வருது. அவங்க வந்து இங்கே வந்து ரொம்ப பாவ சேறு இருக்கிறதுனாலே தனக்கு அந்த அழுக்கப்பட்டுடும்னு மறுக்கிறாங்க. அப்போ சுவாமி வந்து ஆணையிட அவர்கள் மிக விரைவாக வந்து இந்த பூமின்னு ஒன்று இருந்தால் தானே நான் இங்கே இருப்பேன், அழிச்சிட்டு திரும்புகிறேன்னும் போது தான் சுவாமி தான் திருச்சடையில் ஒரு சடை ஆடாமேன்னு ஞானசம்பந்தர் காட்டுறார். சடையெல்லாம் அது பேழை சடையான் அப்படியே உள்ளே போய் மறைஞ்சிக்கிச்சாங்க கங்கை. அவ்வளவு பெரிய சடை நம்ம அப்பா. அதிலிருந்து வழிந்து அது மெதுவாக ஆக்கி பூமியை காப்பாற்றுறார் நம்ம சுவாமி இல்லையா? ஆனால் அது அப்படி இல்லை. காவிரி கவேரனுடைய மகள் தவம் இருந்து இந்த புண்ணிய நதியாக உருவெடுத்தார். தானே தவம் இருந்து தான் நதியாகணும்னு. அதான் காவிரி. காவிரிக்குடைய பெருமை ஈரேழு உலகம் எங்குமே காவிரிக்கு புகழ் எதுவுமே கிடையாது. காவிரிக்கு காவிரி தான் நிகர். ஏனென்றால் மணலெல்லாம் சிவலிங்கம். காவிரியில் சொல்லக்கூடிய பெருமை பெருமை ஒவ்வொரு காப்பியங்களும் காவிரியை புகழாத காப்பியங்களே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ஜீவ நதிதான் காவிரி. அதுக்கு பொன்னி, ஏன்னா பொன் போன்ற நெற்க கதிர்களை வந்து சிந்து தான் எங்கே பார்த்தாலும் பொன் விளைந்த பூமி ஆக்குது பாருங்க. அதனால தான் அதற்கு பொன்னிங்கிற பேரும் இருக்கு. இப்படிலாம் இருக்கக்கூடிய அற்புதமான இந்த காவிரி. அவர் வரும்பொழுது அவர் இயற்கை காட்டுறாரு பாருங்க சேக்கிழார் பெருமான். உழவர்களையும் நாற்று நடுபவர்களையும் இந்த கரும்பு, கருங்குவளை மலர்கள், அன்னம், மேதினா எருமை, அதில் அந்த குளங்கள் அப்படியே இருக்குமா. இப்படி எல்லாம் ரொம்ப அற்புதமான இந்த மருத நாட்டினுடைய சிறப்பு, மருத நிலத்தினுடைய சிறப்பை எல்லாம் சொல்லி இந்த நெற்கதிர்களெல்லாம் விளைந்து அப்படியே விரிந்து இருக்காது. எப்படின்னா அன்பர்களுடைய மனம் அப்படியே அலர்ந்த போல ரொம்ப ஆனந்தமாக இருப்பாங்க. ஏன்னா துக்கம் இல்லைனாலே முகம் வந்து மலர்ச்சியாக இருக்கும். அந்த கதிர்கள் எப்படி இருக்கோ அது போல அப்படியே அந்த மனம் போல கதிர்கள் இருக்கின்றதாம், அன்பர்களுடைய மனம் போல. காற்றடிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த கதிர் ஒன்றோடு ஒன்று இப்படியும் அப்படியுமா அலை போகுமா. அது பாருங்க சேக்கிழார் பெருமானுக்கு எப்படி தெரிஞ்சிருக்குன்னா, அன்பர்கள் வந்து ஒருத்தரை ஒருத்தர் வணங்கிக்கிறா போல இருக்கான். ஏன்னா நீ வணங்குனா நான் வணங்கணுமா உனக்கு, நான் ஆசி பண்ணுறேனோ அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. வணக்கத்துக்கு வணக்கம்தான், அதுதான் முறை. ஒருத்தர் வணங்குனாங்கன்னா உடனே கையெடுத்து நம்ம ஆசீர்வாதம் பண்ணக்கூடாது. ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய தகுதி எப் எப்போ வருதுன்னா அது குருநாதனுக்கு மட்டும்தான் இருக்கு. ஒருத்தர் வணங்குனா திரும்ப கையெடுத்து வணங்கணும், அது வயசு பார்க்கக்கூடாது. அதுதான் நம்முடைய தமிழ் மரபு, நம்முடைய பெரியவங்க கூடிய மரபு எதுனா அப்பர் பெருமானே, ஞானசம்பந்த பெருமானே இதுக்கு சான்று பாருங்க. அவர் வந்து வயசு என்ன, இவரை விட கிட்டத்தட்ட அஞ்சு மடங்கு வயசு கூட. இவர் வணங்குறாரு, அவரு பதிலாக அவர் விழுந்து வணங்குறாரு. இதெல்லாம் இப்போ வரலாறு வரப்போகுது. ஒன்றுன்னா நம்ம இந்த பெரிய புராணத்தை பார்த்தோம்னாலேங்க இந்த சிறைச்சாலை தேவையில்லை, போலீஸ் ஸ்டேஷன் தேவையில்லை, கோர்ட்டு தேவையில்லை, ஒன்றுமே தேவையில்லைங்க. இந்த தெய்வ புலவர்கள் இருவர், திருவள்ளுவரும் நம்முடைய சேக்கிழாரும், இவங்க சொல்லாத விஷயம் இல்லைங்க. அப்படி ஒரு அற செயல்களை எல்லாம் அப்படியே அந்த காலத்தில் எப்படியெல்லாம் மக்கள் வாழ்ந்தாங்க தர்மமா அப்படிங்கிற, நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிறதெல்லாம் வெறும் நம்ம வரலாறுகளை மட்டும் அவங்க சொல்லலைங்க. பண்பாடினுடைய உறைவிடம்தான் பெரிய புராணம். பக்தி இலக்கியத்திலே மிக உயர்ந்த இலக்கியம் எதுன்னா பெரிய புராணம். ஏன்னா அதில் எல்லா விதமான அமைப்புகளையும் மக்களையும் வாழ்வியலையும் எப்படிலாம் சிறப்புகளையும் பக் எதுவும் சொல்லலை, கல்வியிலிருந்து எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதான் வாழை இலை வெட்ட பகுதி வலப்புறமாக போட்டு உபசரிக்கணும்னே சொல்லியிருக்காங்கன்னா இதை விட வேற என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்க. பெரிய புராணத்தில் எவ்வளவு சாதாரண விஷயத்திலிருந்து உயர்ந்த விஷயங்கள் வரலும் பகிர்ந்திருக்கிறார் நம்முடைய சேக்கிழார் பெருமான். இந்த மாதிரி பாருங்க, எப்படி ஒரு காவிரி அடியாருன்னு சொல்ல அந்த நெற்கதிகள் ஒன்றொன்று வணங்குறது, அன்பர்கள் ஒருவருக்கு ஒருவர் வணங்குற மாதிரி சிவபோகம் விளைந்தது போல இருக்கான். இந்த பணிவு தான் பெருமை. பணிவு வந்துருச்சுன்னு சொன்னால் சிவபோகம் விளைஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
அதெல்லாம் சொல்லிட்டு அழகா அந்த நெல் வந்து மலை மலையா குஞ்சிருக்கான். இதுதாங்க இங்கே தாங்க ரொம்ப நம்ம கவனிக்கணும். சேக்கிழார் பெருமான் பாருங்க, பஞ்ச் என்ன பண்றாங்கன்னா, முதல் பங்கு என்ன பண்றாங்கன்னா மன்னருக்கு அளப்பாங்க. முதல்ல மன்னருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? குத்தகை. இந்த நிலத்தெல்லாம் அப்பெல்லாம் மன்னர்களுக்கு தான் எல்லா நிலமும் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு கோவில் குத்தகைன்னா என்ன பண்ணோம், கோவிலுக்கு கொடுக்கணும். கோவிலுக்கு எத்தனை பேர் கொடுக்குறோம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா கோயிலுக்கு பல கோடி ரூபா பாக்கி இருக்குன்னு ஒவ்வொரு கோவிலையும் லிஸ்ட் எழுதுறாங்க. கோயில் குத்தகை கொடுக்காம என்ன பண்ண முடியும்? கோயில் வருமானம் இல்லாமல். அதான் சொல்கிறாங்க. முதல்ல என்ன சொல்கிறாரு பாருங்க, அந்த குத்தகையே முதல்ல கொடுத்துடணும். நம்ம நிலம் கொடுத்தான் பாருங்க, அது விளைஞ்சது இல்லையா, அவனுக்கு கொடுத்த பிறகு அதிலே ஐந்து பங்கு வைக்கணுமா பாருங்க. முதல் பங்கு குத்தகை பேசினபடி கொடுத்துடணும். அப்புறம் மிச்சம் இருக்கிறது ஐந்து பங்கு. அதுதான் ரொம்ப அற்புதமான சொல்றாருங்க. இந்த முதல் பங்கு என்ன சொன்னா தர்ம காரியம்ன்றார். அதாவது யாரோப்பா பின் தெரியாதவர் அவங்க பசி ஆத்துறதுக்கு முதல்ல கொடு. ரெண்டாவது இறை பூசணைக்கு நித்தியமா நிவேத்தியம் செய்வதற்காக உணவு கொடுக்கணும். சுவாமி நிவேத்தியம் பண்ணணும் அல்லவா, அதை கொடுப்பாங்க. மூன்றாவது தென்புலத்தார், பித்திரு காரியங்களை செய்வதற்கு இப்போ எள்ளு சோறு வைக்கிறது, காக்காய்க்கு சோறு வைக்கிறது எல்லாம் பண்றோம் இல்லையா? ஆக அந்த மாதிரி அந்த தென்புலத்தார் அந்த பித்திருக்களுக்கான வழிபாடுகளை நிறுத்தாதீங்க, அதையும் செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நாலாவது விருந்தோம்பல். பா, இது வந்து முக்கியமான தமிழனுடைய மிகப்பெரிய பண்பு அது. இந்த விருந்தோம்பலின் மூலமாக குடும்பம் ரொம்ப சேமமாக இருக்கும். இது ரகசியம். வந்த வீடு தேடி வரவங்க வாங்கன்னு கேட்கறது முதல் கடமை. அதுதான் முதல் முதல் நல்ல முக மலர்ச்சியோட வாங்க அந்த ஒரு வார்த்தையை கேட்கறது வந்து ஓம்பல். அவங்க எப்படி எல்லாம் அதுதான் விருந்தோம்பல்னாலே முதல்ல இன்முகத்தோடு வாங்கன்னு கேட்கறது. சாப்பாடு போடுறது மட்டும் இல்லை, அதே மாதிரி அவங்க போகும்போது குறைஞ்சபட்சம் நம்ம வாசற்படி வரையுமாவது வரணும். அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச வீட்டில் எது உயர்வாக இருக்கோ அதை மறைக்காமல் அவர்களுக்கு கொடுத்து, அவர் நம்ம கொடுக்குறது துன்பப்படுத்துகிற மாதிரி இருந்துடக்கூடாது. என் வாரியார் சுவாமிகள் சொல்லுவார், வாரியார் ரொம்ப கஷ்டப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கார், அவருக்கு முட்டை போடுங்க அப்படின்னா வாரியார் ஒத்துக்குவாரா அப்படிம்பார். அதனால் அவங்களுக்கு ஏற்புடையது என்ன, ஒரு அசைவ குடும்பம் தப்பு இல்லை, அவங்க குடும்ப பழக்கம் அவர் சாப்பிட்றாங்க. அப்போ ஒரு சைவாடியார் இருந்தால் வாழைப்பழம், அதில் எந்த விதமான ஒரு கலப்பும் இல்லை இல்லையா, அதான் விருந்தோம்பல். ஏங்க அவன் என்னங்க சாப்பிட மாட்டானா நான் கொடுக்குறத அப்படிலாம் பேசக்கூடாது. அவரவருக்கு என்னென்ன அதுக்கேற்ற மாதிரி அவங்கவுங்களுக்கு நம்ம பண்பாக எல்லாம் செய்யணும். அதேமாதிரி குறைஞ்சபட்சம் வாசல் வரையிலுமாவது போய் நின்று அவங்கள வழி அமைச்சிட்டு, இதெல்லாம் பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க, சும்மா இல்லை, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு. இப்படிலாம் இருந்தால் அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும். ஆக ஐந்தாவது ஒழுக்கமுடைய சுற்றத்தார். பாருங்க, இப்படிலாம் பேசியிருக்காரு பாருங்க. இவர் இந்த மாதிரி இதெல்லாம் செ-, செம்மையாக செய்ய வேண்டும், இதெல்லாம் இல்லறத்தெல்லாம் சொல்றாருங்க. அப்புறம் அங்கே கூடிய மலர்கள் மாதவி, மாலதி. இந்த மாதவினா குறுக்கத்தி மலர், மாலத்தினா முல்லையும் மல்லிகையும் சேரக்கூடிய ஒரே பேரை குறிக்கிறாங்க. ஞாழல் கொன்றை, சூழ்வளை சுரப்புன்னை, பாடலம் பாதிரி, இதெல்லாம் இருக்காங்க. சூதம், சூதம்னு பல பேர் புரியாது, மாமரம் தான் சூதம். இதெல்லாம் நம்ம பெரிய புராணம் இல்லைன்னா நம்ம எங்க போய் கத்துக்கிறது சொல்லுங்க. வகுளம் மகிழ மரம், கைதை தாழை, எங்க பார்த்தாலும் காவிரி இரு பகுதியும் தாழை விளைந்து இருக்கு. பூகம் கமுகு, பாக்கு மரங்கள் எல்லாம் நிறைந்திருக்கு. புன்னகம் புன்னை, மட்டிட்ட புன்னை அம்கானல் முடமையிலே, இப்படியெல்லாம் வந்து சொல்லாட்சி செய்தக்கூடிய அற்புதமான நம்முடைய சேக்கிழார் பெருமான் இந்த நாட்டு சிறப்பு, சோழ நாடினுடைய சிறப்பை சொல்றார். கொஞ்சம் கொஞ்சமா வர்றாரு பாருங்க. என்ன வராரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய அற்புதமான திருத்தொண்டர் தொகை அறுபத்தி மூணு நாயன்மார் பாடினார் பாருங்க. அப்ப நெருங்கிறதுக்கு அதெல்லாம் சூழல் சொல்லிட்டு வர்றார். எம்பெருமான் கருணையாலே நாளை சந்திப்போம். சிவாய நம சிவ.